Hi viewers, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் குட்டி குட்டி இன்ஃபர்மேஷனில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, துலா காவேரி ஸ்நானம் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நதிகளில் நீராடுவதற்கு ஏற்ற மாதங்கள் சாந்திரமான வைகாசம், மாகம், கார்த்திகா மாதங்களாகும். இவற்றுடன் துலா எனப்படும் ஐப்பசி மாதம் ஸ்நானம் செய்ய சிறந்தது என்று சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளதுங்க. இந்த மாதத்தில் காவிரியில் நீராடுதல் துலா ஸ்நானம் என்று அழைக்கப்படும். ஐப்பசி மாதம் முழுவதும் தினமும் காவிரியில் ஸ்நானம் செய்வதும் அங்கே நம் முன்னோருக்கு திதி தர்ப்பணம் தருவதும் புண்ணியத்திலும் புண்ணியம் சேர்க்கக்கூடியவை. துலா மாதத்தில் காவிரியில் ஸ்நானம் செய்தால் நம்மிடம் உள்ள எல்லா பாவங்களும் ஓடும். இந்த தொடர் ஸ்நானத்தின் பலனாக அழகு, ஆயுள், ஆரோக்கியம், நல்ல மனைவி, செல்வப்பேறு, கல்வி, சுகம் போன்ற எல்லா பலன்களும் கிடைக்கும் என்று சொல்கிறது துலா காவேரி மகாத்மியம். ஐப்பசி மாதத்தில் காவிரியில் நீராடி நீர்க்கடன் செலுத்துவோரின் முன்னோர்கள் சொர்க்கத்தை அடைகிறார்கள். காவிரி தேவியை ஸ்தோத்திரங்கள் சொல்லி வணங்கி துதிப்பவர்கள் சொர்க்கலோகம் செல்லும் பாக்கியத்தை பெறுகிறார்கள். தன்னில் குளிப்போர் எண்ணத்தை நிறைவேற்றுவாள் காவிரி தாய். என்னங்க, இன்றைக்கி இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க வியூவர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.